ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம செம சூப்பரான வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்களா? அதாவது மொறு மொறு நல்ல கிறிஸ்பியான ப்ரெட்டில் நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு 5 ப்ரெட்டை வச்சு ஒரே ஒரு 2 வெங்காயத்தை வச்சு ஒரு 3 பச்சை மிளகாய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்க. அது எப்படி செய்யலாம், என்ன இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். Hello guys, welcome back to the trending samayal. நான் உங்கள் நலமேல் பேசுகிறேங்க. இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? என்ன தெரியுங்களா? குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸுங்க. செம சூப்பராக இருக்கும், அவ்வளோ முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அது என்ன தெரியுங்களா? இந்த ப்ரெட்டை வச்சு தாங்க நம்ம இப்போ ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இந்த ப்ரெட்டை வச்சு ஒரு இந்த ப்ரெட்டு பகோடா ஒன்று செய்யலாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகேங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட் இது மாதிரி கொஞ்சம் நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா இதே மாதிரி நம்ம வந்து ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா ப்ரெட்டையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி எல்லாத்தையும் இது உள்ளே போட்டுட்டோம் மிக்சிங் பவுலில். இதில் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டுக்குங்க, ரொம்ப வேணாம், ஒரே ஒரு வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வந்து பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. இதை போட்டு அப்படியே வந்து தண்ணி ஊற்றாத நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டதை நம்ம அரைச்சிட்டோம். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா இந்த இது எங்கள் ஏரியாலெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெயின் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அந்த நல்லா அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும்போது நல்லா குளு குளுன்னு இருக்கும்போது குளுமையாக இருக்கும்போது அப்போ வந்து நம்ம சுட சுட இந்த மாதிரி பகோடா வந்து பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் போட்டு கொடுத்தானா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அதனால் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கொஞ்சம் உதுத்து போட்டுக்கலாம். அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது இல்லைங்களா நம்ம அரைச்சது, அதனால் வந்து தனித்தனியாக எடுத்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை அதில் போட்டுக்கலாம். இதில் அப்புறம் வந்து கொஞ்சம் ஆனியன் வந்துருக்கு இல்லைங்களா, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கையாலேயே மேஷ் பண்ணி போட்டுக்கோங்க, அப்படியே போடாதீங்க. அப்போ தான் வந்து அது வந்து வெங்காயம் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த நம்ம பகோடாவில் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் வந்து அப்படியே போடாதீங்க. நம்ம கையால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து நல்லா மசிஞ்சு போட்டுக்கோங்க. கையில் தான் மசிக்கணும், வேறு என்ன நீங்கள் மிக்சிலெலாம் அரைச்சி போடாதீங்க. இருக்கிற வெங்காயத்தை அப்படியே பாருங்க, கையாலே அப்படியே இது பண்ணி போடுங்க.
இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தேவையான தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதில் வந்து 4 டீஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 போட்டிருக்கேன், 2 போட்டிருக்கேன், 3, 4. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மசிச்சுக்கிங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா போட்டு மசிச்சுங்க. இதில் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக, ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா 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 இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து பிரெட் பகோடா செய்யும் போது எண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்காது. ரொம்ப தண்ணி விடாதீங்க, தண்ணி இருக்கக்கூடாது. ஓரளவு நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்கிறதா தான் எண்ணெய் ரொம்ப உங்களுக்கு வாட்டாது. இல்லைன்னா எண்ணெய் நிறைய பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் தான் அப்படியே அப்படியே கொஞ்சம் லைட்டாக பட்டும் படாமல் கொஞ்சம் தெளிங்க, அவ்வளோதான். தண்ணி இதை பாருங்கள், தண்ணி இவ்வளோ தான் ஊற்றுறேன். பட்டும் படாத இப்படி தெளிச்சு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பேனில் வந்து நம்ம ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து ப்ரெட்டில் செஞ்ச பக்கோடாவை இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம், போட்டுடலாம். இதை பாருங்கள், மெதுவாக போடுங்க. எண்ணெய் மேலே அடிக்காத அளவுக்கு போடுங்க. டக்கு டக்குன்னு போடுங்க. அது அடுத்தது நம்ம தீயறதுக்குள்ளே போட்டுடணும். இல்லைன்னா அப்போ அது ஒன்று தெரிஞ்சிடும், இது மற்றது தீய இது வேகாது. இதை வந்து மீடியம் சைஸில் இதை வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை பாருங்க, செம சூப்பராக வந்து நம்ம பிரெட்ல செஞ்சதை நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, நல்லா முருவி நல்லா இந்த பாருங்க, நல்லா இந்த கலரிச்சு வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து இது கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிருக்கிறேன். நீங்கள் இப்படியே வந்து வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து கரெக்டான வேகிற பக்குவம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா தீஞ்சு போயிடும். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் அது கொஞ்சம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செகண்ட் பேட்ச் நம்ம போட்டு சூப்பராக நல்லா முருவலாக கிறிஸ்பியாக எடுத்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான மழைக்கு இதமாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா சுட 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 கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம இது பிரெட்டில் நம்ம போண்டா செஞ்சுருக்கோம். இதை நீங்களும் செய்து பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்ல பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம எல்லாரும் இப்போ வீட்டில் உட்காந்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழைக்கு வெளியே போக முடியாது இல்லைங்களா? எல்லாரும் வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த சூழ்நிலையில் இதை ஒன்று ஒன்று ஆளுக்கு ஒரு 4 4 பீஸ் அப்படியே நீங்கள் வந்து போட்டு கடகடன்னு எடுத்து கொடுத்தீங்கன்னா, ஒரு கப் காஃபியோடு நீங்கள் இதில் ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் விரும்பி சாப்பிடலாம். இது வந்து நீங்களும் செய்து பாருங்க. உங்கள் முன்னாடி நான் ஒரு பகோடா எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாஸ் வச்சுருக்கேன். அந்த சாஸை தொட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பிரித்து காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு அது தெரியணும் இல்லைங்களா, வெந்திருக்கா வேகலையா அப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? அதனால இதை பாருங்க, உங்க முன்னாடி பிரித்து காட்டுறேன். இதை பாருங்க, எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இதை பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இது பாருங்க, கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. அந்த வெங்காயம்லாம் நல்லா முருவி இருக்குது பாருங்க. இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நல்லா வந்து இப்படி தொட்டுக்குங்க. தொட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, தொட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக மிக ரொம்ப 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 thanks friends. Okay then bye.